போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆர்த்த விரவித்துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தித்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் குத்தன் இவ்வானும் குவளையமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் உழையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்பவார்களைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப புத்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இரும் சுனை நீராடேலோரிம்பாவாய். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பொங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறை ஒழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்கத் திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசர் எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதொட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று சோபகிருது மார்கழி திங்கள் ஐந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை, ஒன்பதாம் வளர்பிறை நண்பகல் பனிரெண்டு மணி வரை. ரேவதி விண்மீன் நாளை காலை நள்ளிரவு ஒரு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து அறுநூத்தி ஐந்தாவது திருக்குறள். நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு, தலம் திருநல்லம். பைங்குவளைக்கார் மலராள் சிங்கமலப் பைம்போதால் அங்கங்குருகினத்தால் விண்ணும் மரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் விராட்டியும் இங்கோனும் பொன்று செய்த பொங்கு மடுவிற்புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தாற்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க வங்க எப்பும் புனல் வாய்ந்தாடேலோரெம்பாவாய். திங்கட்கிழமை. காதார் குழையாட வைம்புன்களநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம்பாடி வேதப் பொருள்வாடி அப்பொருளாமாவாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றைத்தார்வாடி ஆதி திறம்பாடி அந்தமாமாபாடி வேதித்து நம்மை வளர்த்தெடுத்தவை வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோரெம்பாவாய். நிழல்கோள் கேது திருக்காளத்தி. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோ வாழ் சித்தங்களி கூற நீரொரு காலோவா நெடுந்தாரை என்பனிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரைத்தான் பணியால் பேரறையற்கிங்கனே வித்தொருவராமாறும் ஆறொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தால் வாருருவப் பூன்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவப் பூம்புணல் வாய்ந்தாடேலோரெம்பாவாய். ஏயர்கோன் கலிக்காமநாயனார், தோபா சுவாமிகள், உதகை சுப்பிரமணிய சுவாமிகள், சிரவை கந்தசாமி அடிகளார், வாயிலார் நாயனார், ஆகிய அருளாளர்களோடும் ஓமாம்புலியூர், திருவிடைமருதூர், கொடிமாடச் செங்குன்றூர், திரு இரும்பை மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ரேவதி வடிவ தோணி வடிவ ரேவதி விண்மீன். முன்னிக்கடலைச் சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்தெம்மையால் உடையாள் இட்டிடையின் மின்னிற் பொழிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ்சிலம்பிச் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலை குழவினம் தம்மையால் உடையாள் தன்னிற் பிரிவிழா எங்கோமானன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய் என ஓதித்துதித்து வணங்குகின்றோம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவின் உயர்வு கீர்த்தி உடல் வழிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் சிறந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். குடும்பத்தார், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் முன்னாள் மாணவர் சென்னை ரேகா, முன்னாள் மாணவர் பிரபாகரன், இலக்கியவியல் பிரேம்குமாரின் அத்தை மகன் சந்தன கற்பகம், கனிமொழியின் தங்கை வான்மதி, சண்முகராஜின் அண்ணன் மகள் ஆசா, வணிகவியல் முத்தமிழ், பிசிஏ ஐஸ்வர்யா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். போற்றி அருளுகனின் ஆதியாம்பாத மலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்குழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய்.
காவாய். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், வைகறை மார்கழி திங்கள் வழிபாடு, தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.